ஆங்காரம் தனை மாற்றி அன்புடன் திறம் காட்டி. ஆங்காரம் தனை மாற்றி.
ஆங்காரம் தனை மாற்றி ஆனந்தமயமாக்கி, ஆங்காரம் தனை மாற்றி ஆனந்தமயமாக்கி, பாங்கான இசை சாற்றி. ஆ.
பாங்கான இசை சாற்றி. ஆ.
பாங்கான இசை சாற்றி பக்தி எல்லாம் பூட்டும், பாங்கான இசை சாற்றி பக்தி எல்லாம் பூட்டும் இலக்கிய சோலையம்மா.
பாங்கான இசை காட்டி பக்தி எல்லாம் கூட்டி இலக்கிய சோலையம்மா.
நிறைந்திட்ட எல்லாம் நிறைந்திட்ட எல்லாம் நிறைந்திட்ட உயர்தினை விளங்கிடும் சிறந்த நல், நிறைந்திட்ட உயர்தினை விளங்கிடும் சிறந்த நல் இலக்கிய சோலையம்மா. சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர கொண்ட நல் விந்தை மிகு சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர கொண்ட நல் விந்தை மிகு சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர கொண்ட நல் விந்தை மிகு சுந்தர கொண்ட நல் விந்தை மிகு சுந்தர கொண்ட நல் விந்தை மிகு இலக்கிய சோலையம்மா.
சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டனல் நின்றமிழ் சுந்தரம் கொண்டல் வந்தமிழ் நிந்தரை கொண்டல் வந்தமிழ் இலக்கிய சோலையம்மா.
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் கலைத்தாடும், தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் கலைத்தாடும் நல் இலக்கிய சோலையம்மா.
தேன் தித்திக்கு செந்தமிழ் பாடினார் தித்திக்கு கலைத்தார், தேன் தித்திக்கு செந்தமிழ் பாடினார் தித்திக்கு கலைத்தார் இலக்கிய சோலையம்மா.
தேன்பா கணிரசமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா. தேன்பா கணிரசமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா. அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கருத்தை உரைத்த கருத்தை. தேன்பா கணிரசமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா. அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கருத்தை உரைத்த கருத்தை உரைத்த கருத்தை இலக்கிய சோழையம்மா.
தேப்பால் கடியமுள்ள அருள்பால் அதிசயமுள்ள கருள்பால் அறத்துப்பால் கமத்துப்பால் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் இலக்கிய சோலையம்மா.
நான் மறைகள் செப்பிடும் பா இனிதேன் தென்மொழியாள். நான் மறைகள் செப்பிடும் பா இனிதேன் தென்மொழியாள். தித்திக்கும் கலைதனில் மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு இலக்கிய சோழையம்மா.
மனத்தில் உதிர்த்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்த்த தளத்தில் மிகுத்த ததமனத்தில் தத உதிர்த்த தத குணத்தை தத வளர்க்கும் தத நிலத்தில் தத நிகர்த்த தத தளத்தில் தத மிகுத்த மனத்தில் உதிர்த்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்த்த தளத்தில் மிகுத்த மனத்தில் உதிர்த்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்த்த தளத்தில் மிகுத்த ததும் தத்ததும் தத்தித்ததும் ததிங்கிட்டத்த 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 ததும் தத்ததும் தத்தித்ததும் ததிங்கிட்டத்த.
ததும் தத்ததும் தத்தித்ததும்
ஏழு ஆன் பண்ணி விட சொல்லு.
ததும் தத்தஜும் தத்தித்தஜும் ததிகிடக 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 ததும் தத்தஜும் தத்தித்தஜும் ததிகிடக ததிகிடக ததிகிட ததும் தத்தஜும் தத்தித்தஜும் ததிகிடக ததிகிடக ததிகிட ததிகிட.
ததி கிடக ததி கிடக தீம் கிடக தீம் கிடக தீம் கிடக இலக்கிய சோலையம்மா.
இலக்கிய சோழையம்மா, வண்ண இலக்கிய சோழையம்மா, இலக்கிய சோழையம்மா, வண்ண இலக்கிய சோழையம்மா.
சோலையம்மா.
Hello hello. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமைக்குரிய தாய்மார்களே, கலை எனும் காவியத்தை ஓவியமாக்கி கொண்டிருக்கும் கற்றோர்களே, கலைஞர்களாகிய எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இவ்வூர் பெரியவர்களே மற்றும் இவ்விழாவினை சீரும் சிறப்புடனும் நடத்தி கொண்டிருக்கும் சான்றோர்களே, வாழ வைப்பவன் மனிதன், மனிதன் வாழ நினைப்பவன் தெய்வம், ஏற்றமாக ஏணியாக தூக்கி நிறுத்துபவன் தோழன், தக்க சமயத்தில் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்ட என் இனிய நண்பர்களே மற்றும் இவ்விழாவினை காண வந்த வெவ்வேறு ஊர்களைச் சேர்ந்த நண்பர்களே, மிக சிரமப்பட்டு இந்த நாடகத்தை அமைத்திருக்கும் அமைப்பாளர் அவர்களே, பாதுகாப்பு பணியிலே பொறுப்புடன் புகழ் சேர்க்கும் காவல்துறை அதிகாரி அவர்களே, தெல்ல தெளிவென நாங்கள் பாடுவதையும் பேசுவதையும் நடிப்பதையும் உங்கள் செவிகளுக்கு
வள்ளி நாயகியாக நடிக்கும் கலைரஞ்சனி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக சால்வை.
எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது சார்பாகவும் கலைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி. எனக்கு இந்த மேடைக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வள்ளி ஆகிய நான் என் கலைப்பணியை துவங்குகிறேன். நன்றி, வணக்கம். ஹலோ. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையில் கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கழிந்த தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கலந்த தோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும்.
Hello hello hello. பேரை சொல்லாமல் அண்ணன் அவர்கள் சார்பாக எனக்காக 101 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அண்ணன் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தார்களுக்கும் எனது சார்பாகவும் கலைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம் பல. நான் இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கேன்? என்னுடைய குலக்கடவுள் முருகப்பெருமானுக்காக. அவருக்காக இந்த இடத்துக்கு வந்துட்டு அவரை நினைக்காம அவரை வணங்காம போக முடியுமா? முடியவே முடியாது. அதனால மறுபடியும் அவரை வணங்கிட்டு அடுத்து என்னுடைய கதைக்கு போகலான்னு இருக்கேன். எப்படி வணங்கலாம்? Hello hello. சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம்.
இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன், இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் இன்னருள் மலர் தந்தான்.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் முருகனிடம்.
அவனிடம் சொன்னேன் அஞ்சுதலை, அந்த அண்ணலை தந்து வைத்தான் ஆறுதலை.
அண்ணலை தந்து வைத்தான் ஆறுதலை.
அவனிடம் சொன்னேன் அஞ்சுதலை, அந்த அண்ணலை தந்து வைத்தான் ஆறுதலை. இவ்விதம் நான் கண்ட இன்ப நிலை,
இவ்விதம் நான் கண்ட இன்ப நிலை.
கண்டு என் மனம் நான் கொண்டேன் ஆறுதலை. ஓ
சரவண பொய்கையில் நீராடி
தந்தருள் முருகனிடம். நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே.
நல்லவர் யாரும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே.
நல்ல இடம் நான் தேடி வந்தேன்,
நல்ல இடம் நான் தேடி வந்தேன்.
அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தான்.
சரவண பொய்கையில் நீராடி
தந்தருள் முருகனிடம் இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் இன்னருள் மலர் தந்தான். சரவண பொய்கையில் நீராடி துணை தருள் என்றேன் முருகனிடம். Hello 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 hello. அப்படியே இருக்கட்டும். ஆமா. வெற்றிவேல் முருகா விண்ணவர்க்கு மருகா குற்றமற்ற குறிஞ்சி நிலத்திலே. வெற்றிவேல் முருகா விண்ணவர்க்கு மருகா குற்றமற்ற குறிஞ்சி நிலத்திலே குடிகொண்டிருக்கும் குகா சண்முகா எத்தொழிலும் பாராமல் எவ்வழியிலும் செல்லாமல் உன் பொற்பாதம் நான் பணிந்தேன். கந்தா கடம்பா கதிர் வேளா குமர குருபரா என்னையும் என் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் தேவா. உன்னையே எண்ணி எண்ணி இந்த வள்ளியாகிய நான் எப்படி காத்துக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா?
நாம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? கண்ணுக்குள்ளே புகுந்து கவிதை சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பெண்ணே.
கண்ணுக்குள்ளே புகுந்து கவிதை சொன்ன பின்னே எண்ணத்திலே புகுந்து அதை இடையம் என்று பெண்ணே.
எந்த நன்னை தங்கை சம்மதித்த பின்னே,
எந்த நன்னை தங்கை சம்மதித்த பின்னே,
பண்பின் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே, ஓ
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா?
என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகமைந்து நாணத்தோடு குனிந்து.
அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகமர்ந்து நாணத்தோடு குனிந்து, கண்ணம் சிவக்க நீ இருக்க மஞ்ச கயிறு எடுத்து அதை கழுத்தில் முடிக்கும் இன்ப நாள் தெரியும் போது
ஓ
என்னை விட்டு ஓடி போக முடியுமா?
இனி முடியுமா?
என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா? மலர் மாலை சூட்டி பல பேரும் வாழ்த்த வளையாடும் என் கையில் விரலில் கனையாழி பூட்டி புது பாதை காட்டி உறவாடும் திருநாளின் அழகே.
விளையாடும் அழகான அறையே, சுவையூறும் பாலும் கனிச்சாறும் கொண்டு தனியே நீ வருகின்ற நிலையே. ஆஹா, ஓஹோ, ஆ, ஓ.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா?
என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? ஆ, தெரியுமா? உன்னை விட்டு ஓடி போக முடியுமா?
இனி முடியுமா?
நாம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா? ஆ, தெரியுமா? கைத்தட்டிய அனைத்து உள்ளங்களுக்கும், கை தட்டாத அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. எல்லாம் நம்ம மக்கள் தானே. இருந்தாலும் ஆமா, இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இடம் இல்லையா? ஒவ்வொரு இடங்களுக்கெல்லாம் போனோம்னா ஏன்டா போனோம் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஆனா ஒவ்வொரு இடங்களுக்கு வந்தா தான் மறுபடியும் அந்த வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற ஆர்வம் இருக்கும். ஆமா, அன்னையர்கள் பூரா நல்லா சிரித்த முகத்தோட வரவேற்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆமா, மிக்க நன்றி, மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம் பல. செந்தமிழ் சோலையிலே சிரிக்கும் மலர் பறித்து, சந்தமெனும் சரம் தொடுத்து, ஜாதி மல்லி பூ பறித்து, சுந்தரமாய் தமிழிசையாய் பேச வேண்டுமே. பேச்சுக்களில் எத்தனையோ பேச்சு இருக்கிறது. அதிலே சுத்த தமிழில் செந்தமிழாக பாட வேண்டும், பேச வேண்டும். அந்த ராதை யாருக்காக காத்திருந்தார்? அந்த ராதை கண்ணனுக்காக காத்திருந்தாள். ஆனா நான் இந்த இடத்துல யாருக்காக காத்துக்கிருக்கேன்? எப்பேற்பட்ட இயக்கம், யாருக்காக? எல்லாமே அந்த முருகனுக்காக தான்.